ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக ஒரு பொங்கல் செய்யலாம் பாருங்கள். குக்கரை ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன், குக்கர் வச்சுட்டேன். நெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா எண்ணெயில் போட்டு தாளுங்க. ஆனால் நெய்யில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு 10 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி போட்டுக்கலாம். நெய் நல்லா காஞ்சிருச்சு. முந்திரி போட்டுட்டு சீரகம் குட்டி ஸ்பூனில், மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் குட்டி ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூனு. மிளகு சீரகம் தான் அந்த டேஸ்ட்டு, பொங்கலுடைய டேஸ்ட்டு. அப்புறம் பாருங்கள், இஞ்சி ஒரு கில்லு, இவ்வளோ பெரிய கில்லு. பச்சை மிளகா அரை பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் தட்டி கொஞ்சம் நல்லா இஞ்சோட நசுக்கி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, முந்திரி எல்லாமே நல்லா செவந்துச்சு. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கில்லு கட்டாயம் கருவேப்பிலை போடுங்க. கொத்தமல்லி ஒரு கில்லு போட்டுக்கலாம். செம்ம நெய் முந்திரி வாசனை தூக்குது பாருங்க. இப்பயே பொங்கல் வாசனை வந்துச்சு. முந்திரி நல்லா கலர் மாறணும், இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். நல்லா எல்லாம் பாருங்க, எல்லாம் கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போது பாருங்க, ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு இதிலே கொட்டிக்கலாம். இந்த நெய்யிலேயே லைட்டாக வறுத்துக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சு. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன். 2 பேர் தான், பசங்கெல்லாம் குட்டீஸுங்கெல்லாம் லீவில் ஊருக்கு போயிருக்காங்க. எனக்கு பையனுக்கு மட்டும் ஒரு டம்ளரு. இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி வைக்கணும். நம்ம இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாசிப்பருப்பு வந்து அந்த வாசனை போனால் போதும், இந்த பச்சை வாசனை சூப்பராக. இதுலேயே பெருங்காயம் குட்டி ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. நிறைய செய்யல, கொஞ்சமாக தான் செய்கிறோம். 1/4 ஸ்பூன் பெருங்காயம், கட்டாயம் பெருங்காயம் போடணும். பச்சரிசி கொஞ்சம் வாய்வு, அதனால் கட்டாயம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இதில் 3 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளர் அரிசி 3 டம்ளர் தண்ணி வச்சுட்டேன். இப்போ உப்பு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் போடுங்க. ஏன்னா ஒரு டம்ளர் அரிசி தான், ஒரு ஸ்பூனு வச்சாச்சு. அவ்வளோதான். நம்ம இதிலே அரிசி போட்டுக்கலாம், ஏன்னா தண்ணி கொதிக்கணும்னு கிடையாது பொங்கலுக்கெல்லாம். அரிசி வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னே ஊற வச்சுருங்க. பொங்கல் நல்லாயிருக்கும். பச்சரிசி ஊற ஊற தான் பொங்கல் அப்படியே கொல கொலன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெளியில் போய் பெரிய பெரிய ஹோட்டல்லெல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா? எனக்கு சரவண பவன் ஹோட்டல் தான் ரொம்ப பிடிக்கும். துர்கா பவன் பிடிக்கும். பூந்தமல்லியில் துர்கா பவனில் ஸ்பெஷல் தோசை, ப்ளைன் தோசையும் அந்த வெங்காய வெங்காய பஜ்ஜி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பொங்கல் ரெடி. இந்த சேனல் பார்க்குறவங்க இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, லைக் பண்ணி விடுங்க எல்லோரும். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் 3 டம்ளர் ஊற்றியாச்சு, மூடி வச்சிடலாம். நீங்கள் ரொம்ப கொல கொல ரொம்ப கொல கொலன்னு வேணும், இன்னும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. ஆனால் 3 டம்ளர் கரெக்டாக இருக்கும். ஸ்லோவில் வச்சு ஒரு 4 விசில் விடுங்க, 5 விசில் கூட விடுங்க. அதுக்கு மேலே விட்டுறாதீங்க, அடி பிடிச்சிக்கும். சூப்பராக ஒரு பொங்கல் சாப்பிட்லாம் வாங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பொங்கல் பாருங்க, செம்ம செம்ம நெய் மிதக்குது. முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. சூப்பராக பொங்கல் ரெடி, வாங்க சாப்பிட்லாம். நெய் பொங்கல், முருங்கைக்காய் சாம்பார், காலையில் டிஃபன் ரெடி. வாங்க சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்லாம்.